எல்லாம் முடிஞ்சுது. சாட்சி இருந்தா தானே கேஸு. பேப்பர் எரிச்சாச்சு. இனி எவனால என்ன பண்ண முடியும்? <laughs>
நெருப்பு காகிதத்தை மட்டும்தான் அழிக்கும் அர்ஜுன், அதுல இருந்த உண்மையே இல்ல.
யார் அது? வெளியில வா.
நீ தேடுறது என்னோட உடம்ப, ஆனா நான் பேச போறது சட்டம் பத்தி. உனக்கு IPC section twenty nine தெரியுமா?
எனக்கு செக்ஷன் பத்தியெல்லாம் கவலை இல்ல. என் கையில ஆதாரம் இல்ல, போலீஸ் கிட்டயே இல்ல. That's all.
நீ அழிச்சது ஒரு டைரி தானே, அது மட்டும்தான் ஆவணம்னு நினைச்சிட்டு இருக்க. அங்கதான் நீ தப்பு பண்ற. சட்டம் ஒரு ஆவணத்தை எப்படி பாக்குது தெரியுமா? IPC section twenty nine சொல்லுது, எந்த ஒரு பொருள்பாகவும் இருக்கட்டும், அதுல எழுத்துக்கள், எண்கள், குறியீடுகள் இத பயன்படுத்தி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தா அதுக்கு பேரு தான் Document.
புரியுற மாதிரி சொல்லு, சட்டத்தை வாசிக்காத.
சரி, ஒரு உதாரணம் சொல்றேன். நீ ஒரு செக் கொடுக்கற, அதுல எழுத்து இருக்கு, நம்பர் இருக்கு, அது ஒரு Document. ஒரு நிலத்தோட வரைபடம், அதுல எழுத்தே இல்ல, வெறும் கோடுகள் தான் இருக்கு, ஆனாலும் அது ஒரு Document. ஏன் கிராமத்துல பால்காரர் சுவர்ல கோடு போட்டு கணக்கு வைப்பார்ல, அந்த சுவர் கூட சட்டப்படி ஒரு ஆவணம் தான். அத போட்டோ எடுத்தா கோர்ட்ல சாட்சியா நிக்கும்.
இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்ற? நான் எரிச்சது பேப்பர், அது எரிஞ்சு சாம்பல் ஆகிடுச்சு. சாம்பலை வச்சு கேஸ் போட முடியுமா?
IPC டுவெண்ட்டி நைன் படி நீ சொல்றது சரிதான். பொருள் அழிஞ்சா ஆவணம் அழியும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா நீ வாழ்ந்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ சட்டம் மாறிடுச்சு அர்ஜுன். Welcome to the new era. பழைய IPC போயிடுச்சு, இப்போ பாரதிய நியாய சம்ஹிதா வந்தாச்சு. இதோட பிரிவு ரெண்டு கிளாஸ் எயிட் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் பெரிய ஆப்பு.
என்ன மிரட்டுறியா? பேர் மாறினா சட்டம் மாறிடுமா?
மாறும். பாரதிய நியாய சம்ஹிதா பிரிவு ரெண்டு கிளாஸ் எயிட்ல Document விளக்கம் இன்னும் தெளிவாக்கப்பட்டிருக்கு. முக்கியமா எலக்ட்ரானிக் அண்ட் டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ். நீ பேப்பர் அழிச்சிட்ட, ஆனா அந்த கொலைய பத்தி உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனியே, ஞாபகம் இருக்கா?
அத நான் டெலீட் பண்ணிட்டேன். போனை ஃபார்மேட் பண்ணிட்டேன்.
நீ டெலீட் பண்ணாலும் அது சர்வர்ல இருக்கும். உன் போன்ல இருக்கிற ஜிபிஎஸ் லொகேஷன், நீ அனுப்பின ஈமெயில், உன் லேப்டாப்ல இருக்கிற என்கிரிப்டட் ஃபைல்ஸ், இது எல்லாமே புதிய சட்டப்படி ஆவணம்தான்.
இல்ல, அது வெறும் டேட்டா. அத பேப்பர்னு சொல்ல முடியாது.
அது சட்டம் நம்பாது. எந்த ஒரு தகவலும் எதிர்காலத்துல சாட்சியா பயன்படும்னு தெரிஞ்சே உருவாக்கப்பட்டிருந்தா அது ஆவணம்தான். உன் போன்ல இருக்கிற ஒவ்வொரு பிட் தகவலும் இப்போ உனக்கு எதிரா திரும்ப போகுது.
வேணா, இதை நிறுத்துங்க.
IPC டுவெண்ட்டி நைன் ஒரு எழுத்தையோ குறியீடையோ ஆவணம்னு சொல்லுச்சு. ஆனா BNS டூ எயிட் உன் டிஜிட்டல் வாழ்க்கையவே ஒரு ஆவணமா மாத்திடுச்சு. நீ எதை மறைக்கணும்னு நினைச்சியோ அதுதான் இப்போ உலகத்துக்கு தெரிய போகுது. குற்றவாளிக்கு தான் சட்டம் ஒரு சிறைச்சாலை, உண்மையானவனுக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசம். நீ எதை தேர்ந்தெடுத்த?
பாத்தீங்களா நண்பர்களே, சட்டம் என்பது வெறும் கோர்ட்ல வாதாடுற விஷயம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அசைவும் சட்டத்துக்குள்ள தான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, IPC section twenty nine ஆவணம் என்பது ஒரு தகவலை பதிவு செய்யும் முறை. அது கல்லில் செதுக்கியதாக இருக்கலாம், பேப்பரில் எழுதியதாக இருக்கலாம். BNS டூ எயிட் புதிய சட்டத்தில் இந்த வரையறை இன்னும் விரிவாகி electronic device, digital records, server logs எல்லாமே ஆவணம்தான் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சோ நான் வாட்ஸ்அப் மெசேஜை டெலீட் பண்ணிட்டேன், தப்பிச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. டிஜிட்டல் உலகத்துல அழியாத ஆவணம்னு எதுவுமே இல்ல. Sattam and Vinoth சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம், சட்டத்தை தெரிஞ்சுப்போம், விழிப்புணர்வோட இருப்போம். நன்றி.